வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் சத்தியவசன நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் இனிதான வாழ்த்துக்கள். பிரியமானவர்கள், இந்த காலையில் இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர்கள் இரண்டு பேர் ஒரு தடவை இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறார்கள். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில அநேகரிடத்திலே வேண்டுகோள்களை முன்வைப்போம். பெற்றோர்கள் பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது பிள்ளைகள் கேட்பார்கள், நான் பரீட்சையிலே நன்றாக பாஸ் பண்ணினேன் என்று சொன்னால் நீங்கள் எனக்கு இந்த பரிசை வாங்கி தர வேண்டும். இப்படியாக பல காரியங்கள், பல வேண்டுகோள்களை நாங்கள் முன்வைப்போம். ஏன் சிலர் நேர்த்தி கடன்களை வைப்பார்கள். இந்த குறிப்பிட்ட காரியம் எங்களுக்கு நடந்தால் நான் இவ்விதமான இந்த நேர்த்தி கடனை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுவார்கள். ஏன் எங்கள் கிறிஸ்தவர்கள் கூட அநேகர் சொல்லுவார்கள், இந்த காரியத்தை கர்த்தாவே நீங்கள் எனக்கு செய்தீர் என்று சொன்னால் நான் உங்களுக்கு இந்த காரியத்தை செய்வேன் என்று. இப்படியாக நாங்கள் அநேக விதமான வேண்டுகோள்களை முன்வைத்து எங்களுடைய வாழ்க்கையில பல தருணங்களிலே கிரியை செய்வது உண்டு. இந்த காலையிலும் கூட இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு இரண்டு சீடர்கள் இருந்தார்கள், செபதேயின் குமாரராகிய யோவானும் யாக்கோபும். ஒரு தடவை இயேசுவானவர் திரளான மக்களுக்கு உபதேசம் பண்ணி அநேக மக்களை சந்தித்து கொண்டு அவர் நடந்து வருகிறார். நாங்கள் பார்ப்போம், மாற்கு பத்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஐந்தாம் வசனம் தொடங்கி முப்பத்தி ஆறாம் வசனம் வரையிலும் நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த யோவானும் யாக்கோபும் இயேசுவினிடத்திலே ஒரு வேண்டுதலை வைக்கிறார்கள். அவர்கள் இந்த வேண்டுதலை வைப்பதற்கு முன்பாக சொல்லுகிறார்கள், நாங்கள் உங்களிடத்திலே ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம், அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இந்த காலையில நாங்கள் பார்ப்போமா, இந்த வேண்டுகோள் தான் என்ன? இயேசுவானவர் அந்த வேண்டுகோளை நிறைவேற்றினாரா? அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்பட்டதா என்று நாங்கள் மாற்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்திலே நாங்கள் வாசிப்போம், முப்பத்தி ஐந்தாம் வசனம் தொடங்கி முப்பத்தி ஆறாம் வசனம் வரை. அப்பொழுது செபதேயின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் அவரிடத்தில் வந்து, போதகரே, நாங்கள் கேட்டுக்கொள்ள போகிறதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், உமது மகிமையிலே எங்களில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்றார்கள். இதுதான் வேண்டுதல்.
இந்த வேண்டுதல் என்னவென்று சொன்னால், அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் உங்களிடத்தில் ஒன்றை வேண்டிக் கொள்ள விரும்புகிறோம், அதை நீங்கள் எங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்லுகிறார்கள். இந்த வேண்டுதல் என்ன, இந்த நிறைவேற்றக்கூடிய காரியம் என்னவென்றால், இவர்கள் இருவரும் சொல்லுகிறார்கள் இயேசுவை பார்த்து, உமது மகிமையிலே நீங்கள் வரும் பொழுது எங்களில் ஒருவன் உங்களுடைய வலது பாரிசத்திலும் ஒருவன் உங்களுடைய இடது பாரிசத்திலும் இருக்க வேண்டும் என்பது தான் இவர்களுடைய வேண்டுதலாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இவர்கள் வேண்டிக் கொள்ளுவது என்னவென்று கூட அறியாமல் இவர்கள் வேண்டிக் கொள்ளுகிறார்கள். இன்று எங்களுடைய வேண்டுதல்களும் இப்படித்தான் இருக்கிறது. நாங்கள் இன்று ஆண்டவருடைய சித்தத்துக்கு எங்களுடைய வேண்டுதல்கள் இருப்பதில்லை. எங்களுடைய சித்தம் நிறைவேற வேண்டும். ஆண்டவரே, நான் என்னுடைய வேண்டுதல்கள் ஜெபங்கள் எமது பாதத்திலே வைக்கின்றேன், அவற்றை நீங்கள் கட்டாயமாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று எங்களிலும் அநேகர் இன்று ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். இப்பொழுது இவர்கள் வேண்டிக் கொண்ட காரியத்தை பார்க்கும் பொழுது இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் வேண்டிக் கொள்ளுவது இன்னதென்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதா? அவர் சொல்லுகிறார், நான் குடிக்கும் பாத்திரத்தில் உங்களால் குடிக்க முடியுமா? நான் பெறும் ஸ்நானத்தை உங்களால் பெற முடியுமா? அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆம், முடியும் என்று. அதை தொடர்ந்து இயேசு சொல்லுகிறார், ஆம், என்னுடைய பாத்திரத்தில் குடிக்கவும் நான் பெறுகிற ஸ்நானத்தையும் உங்களால் பெற முடியும். ஆனாலும் என்னுடைய வலது பாரிசத்திலும் இடது பாரிசத்திலும் யார் உட்காருவதென்று பிதா ஒருவர் தான் அதை நியமிப்பார் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்று இந்த யாக்கோபும் யோவானையும் போல உயர்ந்த இடங்களிலே இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் இவர்களுக்கு இப்படி சொல்லிய இயேசு கிறிஸ்து மிகவும் அழகான ஒரு உபதேசத்தை முன் வைக்கிறார். தொடர்ந்து வருகிற வசனத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உலக பிரகாரமான மக்கள், அதிகாரபூர்வமான மக்கள் தங்களுக்கு கீழிருக்கிற மக்களை அதிகாரமாக நடத்துவார்கள். ஆனால் உங்களுக்குள்ளே அப்படி இருக்க முடியாது. இயேசுவானவர் அவர்களுக்கு தொடர்ந்து சொல்லுகிற உபதேசம் நாங்கள் வாசிக்க கேட்போம். நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, உங்களுக்குள்ளே அப்படி இருக்க ஆகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாயிருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனாய் இருக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்துவினுடைய வழியாயிருக்கிறது. அவர் சென்ற பாதையை பாருங்கள். அவர் சொல்லுகிறார், உங்களில் எவனாவது ஒருவன் பெரியவனாயிருக்க விரும்புகிறீர்களோ நீங்கள் அவர்களுக்கு ஊழியராயிருக்க வேண்டும். உங்களில் எவனாவது முதலான இடத்தை நீங்கள் பெற விரும்புகிறீர்களா? நீங்கள் பணிவிடை செய்கிறவர்களாக மாற வேண்டும். பிரியமானவர்களே, எங்களுடைய பதவி, எங்களுடைய தொழில், எங்களுடைய கல்வி, எங்களுடைய பணம் இந்த சமுதாயத்திலே உயர்ந்த இடத்துக்கு எங்களை நடத்தி கொண்டு போகலாம். ஆனாலும் ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை, கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒரு தாசனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆண்டவருடைய தாழ்மையான பணிவிடைக்காரனாக இருக்கிறவன் எவனோ அவன் தான் ஆண்டவராலே போற்றப்படுகிற மெச்சப்படுகிற ஊழியனாய் இருக்க வேண்டும். இன்று எங்களுக்குள்ள இந்த கிறிஸ்துவினுடைய தாழ்மை இருக்கிறதா? இயேசுவினுடைய தாழ்மையை பார்க்கும் பொழுது அவர் வாழ்ந்த வாழ்க்கை முழுவதிலும் அவருடைய தாழ்மையை சீடர்களுக்கு காண்பித்தார். அவர் சென்ற இடங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம், சமுதாயத்திலே தள்ளப்பட்ட மக்கள், சமுதாயத்திலே ஒதுக்கப்பட்ட ஜனங்களிடத்தில் அவர் சென்று ஆண்டவருடைய அன்பை அவர்களுக்கு தாழ்மையான முறையிலே வெளிப்படுத்தினார். சீடர்களுடைய பாதங்களை கழுவினார். ஆனால் இந்த யாக்கோபும் யோவானும் என்ன விரும்பினார்கள்? அவரோடு கூட ஊழிய பாதையிலே நடந்து சென்றார்கள். அவர் செய்த அற்புதங்களை கண்டார்கள். அவருடைய உபதேசத்தை கேட்டும் கூட அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் முதன்மையான இடத்திலே இருக்க வேண்டும் என்று விரும்பி அவரிடத்தில் ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள். வலது பாரிசத்திலும் இடது பாரிசத்திலும் இருக்க வேண்டாம். ஆண்டவராகிய இயேசுவானவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார், நாங்கள் பணிவிடைக்காரராக ஊழியக்காரராக நாங்கள் மாற வேண்டும் என்று. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இறுதியாக அவர் சொன்னார், நாற்பத்தி ஐந்தாம் வசனத்திலே இயேசுவானவர் அவர்களை பார்த்து சொன்னார், அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனையும் கொடுக்கவும் வந்தார் என்று. இயேசு இந்த உலகத்துக்கு வந்ததின் நோக்கம் ஊழியத்தை பெற்றுக்கொள்ளுவதற்கு, முதன்மையான இடத்தை பெற்றுக்கொள்வதற்கு அல்ல, தம்முடைய ஜீவனை மீட்கும் பொருளாக கொடுப்பதற்காக வந்தார். தம்முடைய ஜீவனை விலை கிரயமாக சிலுவையிலே ஒப்பு கொடுப்பதற்காக வந்தார். இன்று கிறிஸ்துவை பின்பற்றுகிற எங்களுக்கு உலகத்தின் மேன்மைகள், அதிகாரங்கள், பட்டங்கள், பதவிகளை விட கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே அவருடைய மீட்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் அவருக்காக எங்களை தாழ்த்தி பணிவிடைக்காரராக ஊழியம் செய்வதற்காக கர்த்தர் எங்களை அழைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, முதன்மையான காரியங்களுக்கல்ல, மேன்மையான காரியங்களுக்கல்ல, ஆண்டவருடைய பணிவிடைக்காரராக அவருடைய சிலுவையை சுமக்கும்படியாக ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடத்தில் நாங்கள் கேட்போமாக, உங்களுடைய பணியை செய்யத்தக்கதான அந்த தாழ்மை எங்களுக்கு தாருங்கள் என்பதாக.